ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குருசுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குருசுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி வருது. அனைவருக்குமே குருசுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. 22ஆம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குருசுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய திறமை கொண்ட முதல் ராசினா இந்த ரிஷபராசி தான். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது, இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது ராஜா. கற்பனை குணம் கொண்ட ஒரே ராசி ரிஷப ராசி தான். கற்பனவாதிகள் எல்லா கலைகளையுமே விரும்பக்கூடிய ஒரே ராசி இந்த ரிஷபம். குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தியும் ரொம்ப சிந்திப்பாங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி முடிக்கணும், நல்லா ஒரு குடும்பம் மேல ஒரு அன்பா காட்டக்கூடிய குணம், ஏமாந்துருவாங்க நிறைய விஷயத்த ரிஷபராசிக்காரங்க. எது சொன்னாலும் நம்புவாங்க. இதுதான் ரிஷபத்துக்கிட்ட பிடிச்ச விஷயமே. உணவு பிரியர், கலை பிரியர், இதெல்லாம் இந்த ரிஷபத்துல வந்துடும். இப்போ ஒரு வேலை பார்த்தா அது கரெக்டா பார்க்கணும். அதான் ரிஷபத்துடைய குணமே. சொன்ன சொல்ல சொல்லிட்டாங்கன்னா ஒரு வார்த்தை அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்குங்க இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு. ஏன்னா இந்த மாசத்துல மட்டும் 4 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, 4 கிரகம் மாறுது. அப்ப 4 கிரகம் மாறும்போது உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, ஜாதகத்தை கண்டிப்பா அக்டோபர் மாசம் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் இந்த அக்டோபர் எப்படா பிறக்கும், நமக்கு எப்படா நல்லது நடக்கும்னு எதிர்பார்ப்பீங்க. ஜாதகத்துல எடுத்து பார்த்துங்க, திசா புத்திய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து 2ஆம் இடத்துல குரு பகவான் மிதுன ராசி சஞ்சார செய்வார். அடுத்து சுக்கிர பகவானும் கேது பகவானும் சஞ்சார செய்வாங்க. 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சார செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவம் 6ஆம் இடத்துல செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. 10ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த 4 கிரக பயிற்சி ஃபர்ஸ்ட் முதல் பயிற்சினா சுக்கிர பகவான் தான். கரெக்டா அக்டோபர் 9ஆம் தேதி அவர் பயிற்சியாகி 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். உங்களுடைய ராசி அதிபதியானவர் சூரியனோட வந்து சேர்றாரு ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சியாகி 6ஆம் இடத்துக்கு போறார். எதுக்கு? துலா ராசிக்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 24ஆம் தேதிக்கு அப்புறம் தான் புதன் பகவான் பயிற்சியாகி 7ஆம் இடத்துல போய் உங்க ராசியை பார்க்கிறார். அடுத்து 24ஆம் தேதி புதன் பயிற்சியாகி 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சியாரு. இதான் இந்த கிரகத்துடைய அமைப்பான பயிற்சிகள். உங்க ராசி அதிபதி பாருங்க, இப்ப போய் நீசமாக போறாரு. எப்ப தெரியுமா? 9ஆம் தேதி அவர் போய் நீசமாகிறார். எதுல? கன்னி ராசியில அவர் நீசமாவார். கன்னி ராசி நீசமானாலும் இது நீசப்பங்க ராஜயோகத்தை கொடுக்கும். இதுல ஒரு விசேஷமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? 24ஆம் தேதி வரை இந்த புதன் பகவான் எங்க இருப்பார் தெரியுங்களா? சுக்கிர பகவானுடைய வீட்டுல துலா ராசியில இருப்பார். நல்லா பாத்துக்கோங்க. புதனுடைய வீட்டுல சுக்கிரன் இருக்கார், சுக்கிரனுடைய வீட்டுல புதன் இருக்கார். பரிவர்த்தனை யோகம். கன்னி ராசியில சுக்கிர பகவானும் துலா ராசியில புதன் பகவான். இதான் பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவாங்க. எல்லாரும் சொல்லி பயமுறுத்துவாங்க, எல்லாருமே சுக்கிர பகவான் நீசமாக பெருசா பாதிக்க போகுது அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. இதான் சொன்னல, இந்த பரிவர்த்தனை யோகம் நீசபங்க ராஜயோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். 5ஆம் இடத்துல திரிகோண ஸ்தானத்துல இந்த சுக்கிர பகவான் இருப்பது இதை விட சூப்பரான யோகம். தயவு செய்து எதையுமே கெட்டதா மட்டும் யோசிக்காதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கு பாத்தீங்களா, சரியாந்திர நேரம் பட்டையை கிளப்பி விட்டுரும். ஒரு மனிதனுக்கு பாருங்க, உங்க வீட்டுல நானும் என் வீட்டுல நீங்க இருந்தா எப்படி இருக்கும்? எனக்குள்ள போலாம் எனக்கு தெரியும், அந்த பையனுக்குள்ள உள்ள அவருக்கு தெரியும். அப்ப பரிவர்த்தனை யோகங்கிறது 100க்கு 200% நல்லதை மட்டும்தான் செய்யும். இங்க கெட்டது நடக்காது, கெட்ட விஷயம் வராது. இப்படிதான் பலன் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்க போகுது. ஏன்னா இது போல சுக்கிரன் கேது இணைஞ்சா என்ன பண்ணிருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். 4ஆம் இடத்துல இப்ப இருந்தாருன்னா 5ஆம் இடத்த ஆசையை தடை பண்ணாரு. மருத்துவமனைக்கு போனீங்களா போலையா? ஏதாச்சும் தலையில அடிபட்டுச்சா, இல்ல சளி தொந்தரவு இருந்துச்சா, இல்ல ஹீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடம்புல இருந்துச்சா? இது மாதிரிதான் நிறைய பேருக்கு ஒரு பலவீனமான காலத்தை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. இல்ல குடும்பத்துல வண்டி வாகனத்துல நிறைய பேருக்கு செலவு வந்துச்சா, இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்துச்சா, அதிக அலைச்சல் இருந்துச்சா, படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தாரா? தொழில ஒரு நஷ்டத்தை கொடுத்தாரா? உங்களோட மாமனார் மாமியார் ஒரு சில மன வருத்தத்தை கொடுத்தாரா? தொழில், உத்தியோகம், வருமானம், இன்கம் இதுல ஒரு மந்தமான தன்மையை கொடுத்தாரான்னு கேட்டீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆமாங்க எனக்கு இருந்துச்சுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. யாரு? இந்த ரிஷபராசிக்காரங்க. இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே வெற்றியான நேரம் உங்களுக்கு நெருங்கிருச்சு ராஜா, விட்டுறாதீங்க. எது வந்தாலும் இறைவன் உங்கள் பக்கம். இனிமேதான் நீங்க வாழ போறீங்க, நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட போறீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? ரிஷபராசி. தயவு செய்து நீங்க என்ன தசாப்தின்னு பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. முதல் பலன் என்ன சொல்லலாம்? ஆசைப்பட்ட விஷயம் திருமணம் நடக்குமா நடக்காதா? எத்தனை பேர் திருமணத்தாண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? திருமண தடை வந்திருக்குமே, கண்டிப்பா வந்து இந்த 45 நாள்ல பாருங்க உங்களுக்கு வந்திருக்கும் பாருங்க. கண்டிப்பா கல்யாணத்துல, திருமணத்துல, நண்பர்கள்ட்ட, கூட்டாளிகிட்ட, பழக்க வழக்கத்துல, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரை வாங்கி இருக்கணும் துளராசிக்காரங்க. மனைவி எதிரி பகமாயி ஒரு 40, ஒரு மேக்சிமம் ஒரு 30 நாள் இப்ப எடுத்து பாத்துக்குங்க. அவங்க என்ன சொல்றாங்க மட்டும் கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. ஐயோ மனைவி என்ன மனமையோ கனவோ ஏன் மன வருத்தம் வருது எனக்கே தெரியலங்க அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. இது எல்லாமே டோட்டலா மாறிடும். 27ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த செவ்வாய் பெயர்ச்சியா இருக்கு பார்த்தீங்களா, அது வர கொஞ்சம் குழப்பமா இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, திருமணம், பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், ரெண்டுமே ஏதாச்சும் ஒண்ணு ஓகே ஆகணும். ஏன்னா குருவோட சாரத்துல அவர் போறாரு, செவ்வாய் போகிறாரு. அப்ப திருமணங்கள் கைக்குடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். பிடிச்ச பெண்ணை திருமணம் ஒண்ணுங்க, தூரத்திலேயே பக்கத்துலயே நல்ல உங்களுக்கு அனுகூலமான திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் வழக்குறதா சரியாகும் பார்த்துக்கணும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நீங்க வாங்கிக்கலாம். நேரம் பர்ஃபெக்டா இருக்குது. ஏதாச்சும் கோர்ட்டு கேஸ் இடத்துல பூமியில பிரச்சனை தான் இப்ப சரியாயிரும் பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி பண்ணலாம். தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பத்தி தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. ஏன்னா 9ஆம் தேதி சுக்கிரபகவான் தொழில் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அது இல்லாம அவர் 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துல லாபத்தை பார்க்கறோம்னா தொழில் ஸ்தானம் அதிபதி சனி பகவான் இந்த சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையை பார்க்கும்போது தொழில இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். வேலை கிடைக்காதான் வேலை உத்தியோகம் அனுகூலமா கிடைக்கும். வெளிநாட்டுல நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். எல்லாம் ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா நடக்கும். ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி யாரு? சுக்கிர பகவான். யாரை பாக்குறாரு? சனி பகவானை பாக்குறாரு. அது இல்லாம சூரியனோட சேர்ந்து இருக்கிறார். இங்க ப்ரொமோஷனை கொடுக்க தான் பார்ப்பாரு. சிறு வேலையை உங்களை மாத்த தான் பார்ப்பாரு. வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து எல்லாமே சரியாகும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதணும், ரிசல்ட் எழுதுங்க, செம்ம ரிசல்ட். அரசியல் அரசாங்கம் சூப்பரா இருக்கும். எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா கேளுங்க. எப்படி பார்த்தாலும் 17க்கு அப்புறம் சூரிய பகவான் துளாராசியில போவாரு. அப்ப அரசாங்க வேலையை கொடுக்க தான் பார்ப்பாரு உங்களுக்கு.
அரசாங்க வேலை இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தா பெரிய ஒரு பதவிக்கு உயர்வு போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். லாட்ரியும் நிறைய அடிச்சுக்கிட்டே இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே. சுக்கிரன் சனியை நேரா பார்க்குது, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அது இல்லாம உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பரிவர்த்தனை யோகம் இருக்கலாம். கண்டிப்பா லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு வரும் பார்த்துங்க. காட்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பார்த்து பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இடம், பூமி, வீடு வாங்குறது, வண்டி வாங்க எல்லாமே பண்ணிக்கலாம். அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். மெயினா ரியல் எஸ்டேட் பிசினஸ், கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு, இரும்பு சமுத்திரம், நெருப்பு சமுத்திரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான ஒழுக்கமான குணம் இருக்கும். கொஞ்சம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. மற்றபடி வேலை உத்தியோகம் அனுகூலமா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கிறது எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், ரொம்ப கற்பனையான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, நல்லா சேஞ்ச் பார்க்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் தான் அமைச்சு கொடுப்பாரு. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும் பார்த்துங்க. தொழிலும் நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பார்த்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வாழ்க்கையில் நொந்து நூலா போயிட்டீங்க. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில ஒரு மாற்றம் எல்லாம் சூப்பரா இருக்கு. நீங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு பக்கா மீது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.